Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பர்ஃபி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொரி மட்டும் இருந்தாலே போதுங்க. பொரி வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதிகம் காசு ஒன்றும் நம்ம கொடுத்து வாங்க வேண்டாங்க. பொரி அந்த இதை வச்சுட்டு நம்ம இன்றைக்கி எப்படி சிம்பிளாக ஈஸியாக ஒரு குட்டீஸ்களுக்கு டக்குன்னு ஒரு பர்ஃபி வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுக்கலான்னு அந்த மாதிரி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ பொரியை எடுத்துகிட்டு நான் ஒரு மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பொரியை சேர்த்துக்கலாம். இது கூட சீனி பொடிச்சது எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு பால் பொடி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நான் கொஞ்சம் பால் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா நான் கை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரிக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. வீட்டில் எதுனாலும் ஒயிட் பேப்பர் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் எண்ணெய் எதுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் இருந்தால் எதனாலும் வாசனை இல்லாத எண்ணெயாக, இல்லைன்னா உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா நெய் கூட எடுத்து நீங்கள் இப்படி தடவி கொடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இது நம்ம ஒரு இந்த இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாதிரி நம்ம பர்ப்பிக்கு தேய்ச்சி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பருத்தி எடுத்தாச்சுங்க. இப்போ நமக்கு எந்த ஷேப் வேணுமோ, ரவுண்டு ஷேப்போ சதுரமோ எந்த இதுனாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. ஷேப் நம்மளுடைய விருப்பந்தாங்க. கட் பண்ணுறது சதுரமாக ரவுண்டாக எதுனாலும் நம்மளுடைய விருப்பந்தாங்க.
இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு அருமையாக சிம்பிளாக வீட்டில் பொரி வச்சுட்டு பர்பி எப்படின்னு நம்ம பார்த்துருக்கோங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.